அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்தோடனே சொல்லிட்டார், ஏன் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், அதிபராக வர்றதுக்கு முன்னாடியே இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் வெளியேறுங்க, சட்டவிரோதமாக அமெரிக்க நாட்டில் யார் யாரெல்லாம் குடியிருக்கிறீங்களோ அவங்களாம் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இதை சொல்கிற டொனால்ட் ட்ரம்ப்பே ஒரு காலத்தில் இல்லீகல் மைக்ரண்ட் தான். அப்போ என்ன, இந்த சட்டத்திட்டங்கள்லாம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள் செவ்விந்தியர்கள், அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, உண்மையிலே பூர்வக்குடி மக்களாகவே இருந்துட்டாங்க. எப்படி இந்த நீர் யாருக்கும் சொந்தம் இல்லையோ, இந்த காற்று யாருக்கும் சொந்தம் இல்லையோ, எப்படி இந்த சூரியன் ஒளி வந்து யாருக்கும் சொந்தம் இல்லையோ, அதே மாதிரி இந்த நிலமும் யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு நினைச்சாங்க. அதனாலதான் அமெரிக்காவை ஆக்கிரமிப்பதற்கு ஐரோப்பால இருந்து வந்தவர்கள்கிட்ட தன்னுடைய நிலத்தை விட்டு கொடுத்தாங்க, தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுத்தாங்க, விட்டு ஒரு ஓரமா ஒதுங்கி ஓடுனாங்க. அது எங்கேயோ பல கடல்கள் தாண்டி இருக்கக்கூடிய, பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு தாண்டி இருக்கக்கூடிய அமெரிக்காவில் நடந்த விஷயம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னும் நடக்குது. தமிழ்நாட்டில் ஆதி தமிழர்களாக, ஆதி திராவிடர்களாக சமூகங்கள் இருக்காங்க, பஞ்சமர்கள் இருக்காங்க, பறையர்கள் இருக்காங்க. அவங்க ஏன் வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக மாறினாங்க, ஏன் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக மாத்தினாங்க அப்படின்னா, அவங்க இங்க பூர்வக்குடி மக்கள் தான், ஆனா அவங்க நிலம் அவங்க கிட்ட இல்லை. எங்கேயோ இருந்து வந்து குடியேறியவர்கள்கிட்ட அவங்க நிலமெல்லாம் போச்சு. அவங்க சொந்த நிலத்திலேயே அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்தவன் தான் ஆங்கிலேயர். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சூழ்ச்சி முறையில பிரித்தாளும் சூழ்ச்சி முறையில கொள்ளையடிக்க வந்தவன் தான் ஆங்கிலேயர். ஆனா அவனுக்கு கூட ஒரு ஈர நெஞ்சம் இருந்திருக்கு. அந்த அன்பு நெஞ்சத்துல யோசிச்சிருக்கான், ஏன் இந்த மக்கள் வந்து பரம்பரை பரம்பரையா வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இவ்வளவு தூரம் உழைக்கிறாங்க, ஆனா இவங்களுக்கான ஒரு அதிகாரம் இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டை ஆண்ட மாவட்ட ஆட்சியராக இருந்த ஒரு வெள்ளையன் இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை இந்த மக்களுக்காக கொண்டு போனான், கொடுத்துட்டு போனான். அதான் பஞ்சமி நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த நிலங்கள்லாம் இப்ப இந்த மக்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மக்களை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, இந்த மக்களுடைய வாக்குகளை ஒவ்வொரு முறையும் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் தான். இருக்கிறதுலே மிகப்பெரிய கொடூரம் என்ன தெரியுமா? நான் ஏமாறுறேன், நான் ஏமாத்தப்படுறேன் அப்படின்னு தெரியாத மக்களை ஏமாத்துறது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே பெருந்துயரம், பெரும் கொடூரம். அதைத்தான் இந்த கட்சிகள் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதுல இருந்து இந்த மக்களை மீட்கணும், அவர்களுக்கான உரிமை அவர்களுக்கே இருக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு தானே, தமிழர்களுக்கான நாடு தானே தமிழ்நாடு. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஜொமாட்டோலையும் ஸ்விக்கிலையும் ஊபர்லையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த தமிழர்களுக்கான அரசு அதிகாரங்கள் எங்க போச்சு? இந்த தமிழர்களுக்கான அரசு வேலைகள்லாம் எங்க போச்சு? அது யார்கிட்ட இருக்கு?
யார்கிட்ட இருக்கு? எங்கேயோ இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து இருக்கு. தமிழர்களுடைய அரசு வேலை வாய்ப்புகளை இவங்க பறிக்கிறாங்க. இதுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பீகார்ல எடுத்த மாதிரி, மற்ற கர்நாடகாவில் எடுத்த மாதிரி சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். அப்பனாதான் தமிழர்களுக்கான அரசு வேலைகளை யார் யார் எப்படி எப்படிலாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். மிக குறுகிய கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய, மைக்ரோ கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி கம்யூனிட்டி இன்னைக்கு பெரும்பான்மை அரசு வேலை வாய்ப்புகளை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. உண்மையா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அதுதான் உண்மை. இதுல இருந்து மாற்றம் வரணும். பெரும்பான்மை தமிழர்களுக்கு அரசு அதிகாரம் மட்டும் இல்ல, அரசு வேலை உறுதிப்படுத்தணும். எங்களுக்கு லெஜிஸ்லேச்சர் அப்புறம் கிடைக்கட்டும், முதல்ல பியூரோக்ராட்டிக் பவர் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசை வலியுறுத்தும் விதமாக, வற்புறுத்தும் விதமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி செங்கல்பட்டு அம்பேத்கர் சிலை அருகில மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்குது. பஞ்சமர நில மீட்பு, ஆதித்தமிழர் விடுதலை இல்லையில் மீதி தமிழர் விடுதலை இல்லை. எண்ணி கொடுக்கணும் மக்களுக்கான நலத்திட்டங்களாக இருக்கட்டும், அரசு வேலைகளாக இருக்கட்டும். அதுக்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காகவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. இது யாரோ பஞ்சமி நில மீட்பு, யாரோ ஒரு நிலத்தை வந்து மீட்டு கொடுக்க போறாங்க, அதுக்கான ஒரு போராட்டம் நினைக்கக்கூடாது. இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கான ஒரு போராட்டம்னு எல்லாருமே நினைக்கணும். எல்லாரும் வரணும், அவசியம் வரணும். நமக்கான உரிமையை நாமே கேட்கல, யாரோ ஒருத்தர் பெற்று தருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க கூடாது. நமக்கான உணவை நாம சாப்பிடுவது போல நமக்கான உரிமைகளை, தமிழர்களுக்கான உரிமைகளை ஒட்டுமொத்த தமிழர்களும் சேர்ந்து பெறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.